டயானா கமகே நேற்றைய தினம் ஒரு யோசனையை கொண்டு வந்திருந்தார். அவருடைய யோசனை என்னவாக இருக்கிறது என்பதை பார்க்கலாம். மதுபான சாலைகளை இரவு 10 மணி வரை திறவுங்கள். சபையில் டயானா கமகே கோரிக்கை. கஞ்சா செய்கையை சட்டபூர்வமாக்குமாறும் யோசனை என்பதுதான் அவருடைய கருத்தாக அமைந்திருக்கிறது. கலாசாரம், மதம் என்ற வரைவுக்குள் இருந்து கொண்டு செயற்பட்டால் நாடு என்ற ரீதியில் முன்னேற்றமடைய முடியாது. கஞ்சா செய்கையை நிச்சயம் சட்டபூர்வமாக்க வேண்டும். சட்டபூர்வமற்ற வகையில் முன்னெடுக்கப்படும் கஞ்சா செய்கையை ஏன் சட்டபூர்வமானதாக்க கூடாது என்ற கேள்வியினை அவர்கள் எழுப்பியிருக்கிறார். அவர்களுடைய முகவரோ தெரியாது. இருந்த போதிலும் அவருடைய கருத்து குறித்து இப்பொழுது பலரும் கவனம் செலுத்தி வருகிறார்கள். அவருக்கு எதிராக பல்வேறு கருத்துக்களும் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை மதுபான சாலைகள் திறக்கப்பட வேண்டும். என் மீதான சிறு பூசல்களுக்கு ஒருபோதும் அஞ்சப் போவதில்லை என சுற்றுலாத்துறை ராஜாங்க அமைச்சர் டயானா கமகே இவ்வாறு குறிப்பிடுகிறார்.
ඉඳලම එන දෙයක් මේ කංසා කියලා කියන්නේ.
பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை இடம்பெற்ற சபை வருவாய் அதிகரிப்பு தொடர்பான ஒத்திவைப்பு வேளை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் பொழுது அவரால் இவ்வாறு பேசப்பட்டிருக்கிறது.
මේ ආකල්පමය වෙනස හදන තාක්කල් අපිට මේ රට ඉදිරියට ගෙනියන්න බෑ. වයින් ස්ටෝර්ස් ටික උදේ 10 ඉඳලා රෑ 10 වෙනකන් මේක ඇරලා තියන්න ඕන.
நாடு வங்குரோத் அடைந்துவிட்டது, பொருளாதார நெருக்கடி என குறிப்பிட்டுக் கொண்டிருந்தால் மாத்திரம் பிரச்சனைகளுக்கு தீர்வு காண முடியாது.
ඒකට හේතුව මං කියන්නම්. උදේ 9 ඉඳලා රෑ වෙනකන් 9 වෙනකන් වයින් ස්ටෝර්ස් ටික ඇරලා තිබ්බහම උදේ 9ට වයින් ස්ටෝර්ස් වල බඩු ගන්න මේ සිරා බදු ගන්න යන මිනිස්සු නෑ.
வெளிநாட்டு கையிருப்பை ஈட்டிக்கொள்ள நாம் முன்வைத்த ஒரு சில யோசனைகள் தொடர்பில் ஒரு தரப்பினர், குறிப்பாக மதுகுருமார்கள், வெறுக்கத்தக்க பிரச்சாரங்களை முன்னெடுத்திருக்கிறார்கள்.
හැබැයි රෑ 9න් පස්සේ ගන්න යන මිනිස්සු ඉන්නවා.
சேறு பூசல் பிரச்சாரங்களுக்கு ஒருபோதும் அஞ்ச போவதுமில்லை. எனது திட்டங்களை தவிர்த்துக் கொள்ளப் போவதுமில்லை.
එතකොට වෙන්නේ රෑ 9ට බඩු ගන්න බැරුවහම පිටිපස්ස දොරෙන් රජයටත් බදු ලැබෙන්නේ නැති වෙන විදිහට මේක ඊට එහා මිලකට විකුණනවා.
எம்மை விட கலாச்சாரத்தை முன்னிலைப்படுத்திய நாடுகள் கலாச்சாரத்துக்கு அப்பாற்பட்டு செய்யப்பட்டதால் முன்னேற்றமடைந்துள்ளது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இவ்வாறு விமர்சனங்கள் முன்வைப்பவர்கள் இதனை விளங்கிக் கொள்ள வேண்டும்.
හැමදාම මේ රටේ මොකක් හරි දෙයක් දියුණු කරන්න හදපු ගමන්ම ගෙනල්ලා ඉස්සරහට දාගන්නවා සාධ කෘතිය.
2500 வருட கால பழமை தொடர்பில் பேசிக் கொண்டிருந்தால் பொருளாதார நெருக்கடிக்கு தீர்வு காண முடியாது.
මේක ඇවිල්ලා මේ කාසා කියන්නේ පාරවල් දිගේ බිබී ඇවිදින දෙයක් නෙමෙයි.
சிறந்த திட்டங்களை முன்வைக்கும் போது கலாச்சாரம், மதம் ஆகிய விடயங்களை குறிப்பிட்டுக் கொண்டு ஒரு தரப்பினர் அத்திட்டங்களுக்கு தடை ஏற்படுத்துகிறார்கள்.
නීතියක් අවශ්‍ය නෑ මේක වගා කරන්න ලංකාවේ.
குறுகிய வட்டத்துக்குள் இருந்து கொண்டு எதனையும் வெற்றி கொள்ள முடியாது.
භාවනා ගැන කතා කරනවා නම් අපි ඒ කාලේ ඉඳලම එන දෙයක් මේ කාසා කියලා කියන්නේ.
கலாச்சாரம் தொடர்பில் கருத்துரைப்பவர்கள் இலங்கை பெண்கள் வெளிநாடுகளுக்கு பணிப்பெண்களாக செல்வது குறித்து ஏன் கவனம் செலுத்தவில்லை என்ற கேள்வி எழுப்புகிறார்.
මේ ආකල්පමය වෙනස හදන තාක්කල් අපිට මේ රට ඉදිරියට ගෙනියන්න බෑ. වයින් ස්ටෝර්ස් ටික උදේ 10 ඉඳලා රෑ 10 වෙනකන් මේක ඇරලා තියන්න ඕන.
இது முக்கியமான கேள்விதான். இலங்கை பெண்கள் வெளிநாடுகளில் மிக மோசமாக துயரங்களை எதிர்கொள்கிறார்கள்.
ඒකට හේතුව මං කියන්නම්.
இதற்கு ஆட்சியில் இருந்த அனைத்து அரசு தலைவர்களும் அரசாங்கங்களும் பொறுப்பு கூற வேண்டும்.
උදේ 9 ඉඳලා රෑ වෙනකන් 9 වෙනකන් වයින් ස්ටෝර්ස් ටික ඇරලා තිබ්බහම උදේ 9ට වයින් ස්ටෝර්ස් වල බඩු ගන්න මේ සිරා බදු ගන්න යන මිනිස්සු නෑ.
அத்துடன் வெட்கப்பட வேண்டும். கஞ்சா பயிற்சியை ஏற்றுமதி செய்ய வேண்டும் என நான் குறிப்பிட்டதை ஒரு சில பௌத்த தேரர்கள் தவறான கருத்துக்களை மக்கள் மத்தியில் தெரிவித்து வருகிறார்கள்.
හැබැයි රෑ 9න් පස්සේ ගන්න යන මිනිස්සු ඉන්නවා.
கஞ்சா எமது கலாச்சாரத்துடன் தொடர்புடையது.
එතකොට වෙන්නේ රෑ 9ට ගන්න යන මිනිහා බැරුවහම පිටිපස්ස දොරෙන් රජයට බදු ලැබෙන්නේ නැති වෙන විදිහට මේක ඊට එහා මිලකට විකුණනවා.
கஞ்சாவை மருத்துவ பொருளாக ஏற்றுமதி செய்ய வேண்டும் என்பதை குறிப்பிட்டேன். சட்டபூர்வமற்றதாக செய்வதை ஏன் சட்ட ரீதியாக்க முடியாது என்பதுதான் எனது கேள்வி. கொழும்பில் இரவு 10 மணி வரைக்கும் பிறகு ஒன்றுமில்லை என குறிப்பிட்டதை ஒரு தரப்பினர் முழுமையாக தெளிவுபடுத்தி விட்டார்கள்.
හැමදාම මේ රටේ මොකක් හරි දෙයක් දියුණු කරන්න හදපු ගමන්ම ගෙනල්ලා ඉස්සරහට දාගන්නවා සාධ කෘතිය.
10 மணிக்கு பிறகு விபசார விடுதிகள் இல்லை என குறிப்பிடவில்லை.
මේක ඇවිල්ලා මේ කාසා කියන්නේ පාරවල් දිගේ බිබී ඇවිදින දෙයක් නෙමෙයි.
அதற்கு அப்பாற்பட்டு ஒன்றுமில்லை என்றே குறிப்பிட்டேன். நாட்டு மக்களின் மனநிலையும் கவலைக்குரியது.
නීතියක් අවශ්‍ය නෑ මේක වගා කරන්න ලංකාවේ.
காலை 10 மணி முதல் இரவு 10 மணி வரை மதுபான சாலைகள் திறக்க வேண்டும்.
භාවනා ගැන කතා කරනවා නම් අපි ඒ කාලේ ඉඳලම එන දෙයක් මේ කාසා කියලා කියන්නේ.
மதுபானம் அதிகம் விற்பனை செய்யப்பட்டால் அரசாங்கத்துக்கு வரி அதிகமாக கிடைக்கும்.
මේ ආකල්පමය වෙනස හදන තාක්කල් අපිට මේ රට ඉදිරියට ගෙනියන්න බෑ.
மாற்று திட்டங்களை செயற்படுத்தாவிடின் பொருளாதாரத்தை ஒருபோதும் முன்னேற்ற முடியாது என்ற கருத்தினை இவ்வாறு டயானா கமகே எம்.பி தெரிவித்த அதே நேரத்தில் ஹர்ஷ டி சில்வாவும் நேற்றைய தினம் டயானா கமகேக்கு ஒரு பதிலை வழங்கியிருந்தார்.
වයින් ස්ටෝර්ස් ටික උදේ 10 ඉඳලා රෑ 10 වෙනකන් මේක ඇරලා තියන්න ඕන. ඒකට හේතුව මං කියන්නම්. උදේ 9 ඉඳලා රෑ වෙනකන් 9 වෙනකන් වයින් ස්ටෝර්ස් ටික ඇරලා තිබ්බහම උදේ 9
பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற அரசு வருமானத்தை அதிகரிக்கும் சபை விவாதத்தின் பொழுது அவரால் இந்த கருத்துக்கள் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன.
ගංජා පිටරට ඇවිල්ලා මේ රට දියුණු කරන්න ඕන කියන ආකල්පය මම දන්නේ නැහැ.
அதாவது கஞ்சா வளர்ப்பதற்கு அனுமதி கேட்க தேவையில்லை, அது சட்டவிரோதமான செயல் அல்ல என தெரிவித்து எதிர்க்கட்சியை பார்த்து விமர்சன ரீதியில் கருத்துக்களை தெரிவித்திருந்தார் என்று ஹர்ஷ டி சில்வா குறிப்பிட்ட பொழுது அதற்கு பதிலளித்திருந்த சுற்றுலாத்துறை ராஜாங்க அமைச்சர்
එතුමිය කිව්වා මේක නීති විරෝධී නෑ කියලා. එහෙනම් ඉතින් වවන්න පුළුවන්. නීතිය විරෝධී නැත්නම් ගංජා වවන්න. පාර්ලිමේන්තුවේ වවන්න නම් ඔය ගංජා විකුණනවා කියලා හැමතැනම ටිකක් කියන්න.
ඔබතුමා මං කියපු දේ පැහැදිලි කරගන්න.
எண்ணங்களுடான மாற்றங்களுடன் நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என கூறியிருக்கிறார்.
ඉන්ඩස්ට්‍රියල් හෙම්ප් කියන එක THC අඩු FD එකක් තියෙන එකක්.
ஆனால் கஞ்சாவை ஏற்றுமதி செய்து நாட்டை அபிவிருத்தி செய்ய வேண்டும் என்ற நிலைப்பாட்டில் நாங்கள் இல்லை.
ඒක හින්දා ඒක නම් මේවා නෑ.
அத்துடன் அவர் கஞ்சா சட்டவிரோதமற்றது என்று கூறியிருக்கிறார்.
මේක
அப்படி என்றால் அதனை வளர்க்க முடியும் தானே?
උවමනාවක් තියෙනවා.
பாராளுமன்றத்தில் அருகில் இருக்கும் வெற்றிடங்களில் வளர்க்கலாம்.
එහෙනම් අපි පටන් ගන්න ඕනේ මේ ඉන්ඩස්ට්‍රියල් හෙම්ප් එහා පැත්තේ.
இங்கே அருகில் 1 ஏக்கர் காணி உள்ளது, அதில் ஏற்றுமதிக்காக கஞ்சா செய்யுங்கள், அதனை செய்யாது எங்களை நீங்கள் ஏசுகிறீர்கள் என்ற கருத்தினை அவர் இவ்வாறு வெளிப்படுத்தியிருப்பதை பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
මෙතන අක්කරයක් තියෙන එහා පැත්තේ වවන්න ගංජා. ඔබතුමියට ගංජා වවන්න ඕන ගංජා විතරක් අරින්න ඕන නම් ගංජා වවන්නකො දෙයියනේ. අපිට කෑ ගහන්න ඕන.
நாட்டில் கஞ்சா சட்ட விரோதமற்றது என்று சுற்றுலாத்துறை அமைச்சர் ராஜாங்க அமைச்சர் கூறுவதாக இருந்தால் பாராளுமன்றத்துக்கு அருகில் காணப்படும் வெற்று காணிகளில் அதனை வளர்க்கலாமே என்ற கேள்வி இவ்வாறு ஹர்ஷ டி சில்வாவினால் எழுப்பப்படுகிறது.
ගංජා පිටරට ඇවිල්ලා මේ රට දියුණු කරන්න ඕන කියන ආකල්පය අපි දන්නේ නැහැ. එතුමිය කිව්වා මේක නීති විරෝධී නෑ කියලා. එහෙනම් ඉතින් වවන්න පුළුවන්. නීතිය විරෝධී නැත්නම් ගංජා වවන්න.
ஒரு பக்கம் சமயம், கலாச்சாரம், என்பவற்றுக்கும் முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். அதத்தில் நாட்டை பொருளாதார ரீதியிலும் முன்னேற்றம் அடைய செய்ய வேண்டும். எனவே பல நாடுகளும் சுற்றுலாத்துறையை முன்னேற்றுவதற்கு இவ்வாறு பல செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இன்னமும் 2500 பழமையான அந்த வருடம் பழமையான நாடு என்ற விடயங்களை பேசிக் கொண்டிருக்கிறோம். அத்தனை ஆண்டுகள் எமது கலாச்சாரத்துக்கு இருக்கிறது என்று கூறிக்கொண்டிருக்கிறோம் என்ற கருத்தினை இவ்வாறு டயானா கமகே எம்பி முன்வைத்திருக்கிறார்.